நம்ம முட்டையும் ப்ரெட்டும் இருந்தால் போதுங்க. ஒரு ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி டீ கூட செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா நமக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட டக்குன்னு நம்ம செஞ்சு சாப்பிட்டு போகலாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் தான் பார்க்குறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் ரெண்டு முட்டை எடுத்துருக்கேன். இப்போ முட்டை ஒரு பவுலில் உடச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு ப்ரெட்டு கட் பண்ணி நல்லா இந்த வாக்கில் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கட் பண்ண பொடியாக நறுக்குன வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா, கொஞ்சமாக கேப்சிகம், தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம் சேர்த்துக்கோங்க பொடிச்சது. கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம இப்போ முட்டை கலந்து வச்சோம் பார்த்தீங்களா. நீங்கள் ரெண்டு ப்ரெட்டுக்கு ரெண்டு முட்டை, மூணு முட்டை கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. கரெக்டாக இருக்கும் நமக்கு. அதாவது காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம எடுக்கலாம். ஒரு பேச்சரில் இருந்தால் கூட ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைகளுக்கு கூட இந்த மாதிரி ஒரு டீ கூட வச்சு நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு ரெண்டு ப்ரெட் எடுத்தாலே போதும், ஒரு மூணு முட்டை இருந்தாலே போதும். அருமையான பிரேக்ஃபாஸ்ட் நம்ம செஞ்சு கொடுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறணுங்க. அப்போ தான் நமக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு எண்ணெய் வேணுன்னா அப்படி லைட்டாக ஊற்றி கொடுத்துக்கலாங்க சுற்றியும். ரெண்டு நிமிஷம் இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த தோசை கரண்டி வச்சுட்டு இப்படி சைடில் இப்படி பார்த்தோமாக்கு நமக்கு வெந்திருக்குங்க. நல்லா அந்த வேகும்போது நமக்கு மணம் வரும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். பிளேட் இருந்தால் பிளேட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நமக்கு ஒரு தோசை எதுனாலும் மாற்றிக்கோங்க.
அழகாக அப்படி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் போதும், ரெண்டு நிமிஷம். இப்போ நமக்கு வெந்துருச்சான்னு பார்க்கணுன்னா ஒரு கரண்டே எதனாலும் ஸ்டூப்பிக்கு இருந்தால் இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி குத்தி பார்க்கும்போது நமக்கு ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு நம்ம பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறோன்னா பார்த்தாலே தெரியுங்க. அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிலாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. Thank you.